வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. பெரும்பாலும் கொழும்பு, நீர்கொழும்பு, ஹண்டி, ரத்னபுரி, ஹாலி, பதுளை, மேலும் ஹம்பாந்தோட்டை மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கு மட்டுமே வருகிற நாட்களில் அங்கங்கே அங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிதாக மழைக்கு ஏதும் இலங்கையை பொறுத்தவரை மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. வருகிற நாட்களில் செப்டம்பர் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு தேதிகள் படிப்படியாக மழையின் தீவிரம் குறையவே வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தம்புள்ளைக்கு தெற்கு பகுதி, அதிலும் மத்திய மாகாணங்கள், மேற்கு மாகாணங்கள் மட்டுமே ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை கிடைக்கும் இடத்தில் மட்டுமே வெப்பச்சலன மழை போல ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு மாகாணங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் அம்பாறை, பனாமா, மட்டக்களப்பு இந்த இடங்களை பொறுத்தவரை எப்போதாவது ஒரு முறை லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் மழையின் தீவிரம் சற்று குறைந்தே காணப்படும் இலங்கையை பொறுத்தவரை. மேலும் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இலங்கையில் அருகே ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டிருக்கும். அந்த நிகழ்வு இலங்கை தரை மீது நிலை கொண்டு இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கொடுக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மட்டுமே, ஒரு மாகாணத்தில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி செப்டம்பர் இருபத்தி ஏழை விட இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தேதிகள் படிப்படியாக அலை மழை அதிகரிக்கும். செப்டம்பர் முப்பது, அக்டோபர் ஒன்று, இரண்டு தேதிகளில் கிழக்கு மாகாணங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திரிகோணமலை, முல்லைத்தீவு, வவுனியா, அனுராதபுரம் இந்த மாகாணங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மழைப்பொழிவு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாகாணங்களுக்குமே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு. மேலும் வருகிற நாட்களில் வெயிலும் சற்று அதிகரித்து காணப்படும். பெரும்பாலும் வெயில் மேற்கு மாகாணங்கள் மேலும் வடக்கு மாகாணங்களுக்கு வெயிலின் தாக்கம் சற்று குறைந்திருந்தாலும் திரிகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு இந்த இடங்களுக்கெல்லாம் வெயில் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வருகிற நாட்களில் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரை வருகிற நாட்களில் வெயிலின் தாக்கம் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் வருகிற நாட்களில் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும். பகல் நேரங்களில் வெயில் சற்று அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் மன்னார் வளைகுடாவில் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் ஆகவும், இலங்கையின் வடக்கு பகுதி, கிழக்கு பகுதி உள்ள வங்கக்கடலில் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் ஆகும். மாலை நேரங்களில் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக மீனவர்கள் மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சற்று சவாலாக இல்லாவிட்டாலும் மேலும் வருகிற செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி வங்கக்கடலுக்கு ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு காற்றின் வேகத்தை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் மீனவர்களுக்கு சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீன்பிடிக்க தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.